மக்களே, கொச்சிக்கா கொச்சிக்கா பார்த்துருக்கீங்களா மக்களே? இது மஞ்சள், இது பப்பாசி மக்களே. மரம் சொதி வச்சு சாப்பிடுங்க, இரும்பு சத்து இது. நல்ல முருங்கலை, நல்லா சொதி வச்சு சாப்பிடுங்க மக்களே.
Hello YouTube மக்களே, நான்
அவங்களாலே
இன்றைக்கு நான் சென்னையில் பேசுகிறேன். மாதம்
எங்களோட வீட்டை சுற்றி இருக்கிற பயிர்களை தான் இந்த நல்லா பார்க்க போகிறோம் மக்களே.
வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு காணொலி வரும் நம்புகிறேன். அது முன்னாடி சேனல் பிடிச்ச பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. வீடியோ போகலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா மக்களே, இஞ்சால பார்த்தீங்கன்னா இது ஒரு துளசி பூக்கண்டு. இது சிவத்த கலர்ல, இது ரெண்டு வகை இருக்கு மக்களே. என்னடா இது சிவப்பு கலர் தான் இருக்குது, சிவப்பு கலர் பூ, வெள்ளை கலர் தான் இருக்குது. ரெண்டாகி பாருங்க, வெள்ளை கலர் பூ வந்து. இஞ்சால பார்த்தீங்கன்னா மக்களே, கொச்சி கண்டு. இது கொச்சி கண்டு மக்களே. கொச்சிக்கா கொச்சிக்கா பார்த்துருக்கீங்களா மக்களே? இல்லை இல்லை. ரெண்டு மக்களே, வட்ட கலர்லையும் இன்னொன்று மரக்கறி கொச்சிக்காய், நல்ல பெரிய பெரிய கொச்சிக்காய் அது. இன்னொன்று சீதா கொச்சிக்காய். இருங்க, மரவள்ளி. மரவள்ளி முதல் நிறைய போட்டிருந்தாங்களே. குரங்கு வீட்டு தோட்டத்துக்குள்ள மிக முக்கியமாக விடக்கூடாதது நம்ம குரங்கு தான். மங்கி மாஸ்டர் அவர் தான் இந்த மரவள்ளியெல்லாம் முறிக்கிறாள். சரியா மக்களே? உங்களுக்கும் தெரிஞ்சீங்க மக்களே அவரை பற்றி. அவர் நம்மளோட மங்கி தெரியும் தானே மக்களே? இது மஞ்சள். இதெல்லாம் அரலோட்டெல்லாம் இருக்கு மக்களே. இந்த தக்காளி மக்களே கொஞ்சம் வளர்ந்துருக்கு மக்களே, பாருங்க. இது பப்பாசி மக்களே. பப்பாசி பழம், பப்பாசி பழம் நல்லா தேன் போல இருக்கும். பப்பாசி பழம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது கொச்சி கண்டு. இந்த கொச்சி கண்டியா? இந்த லைனில் கொச்சி கண்ணாடி மக்களே. இது இங்கே மல்லிகை பூ மரம். இது அடக்கு செம்பருத்தி மக்களே. பூத்தது, பூத்து முடிஞ்சு பூக்கும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா மக்களே தெரியும் உங்களுக்கு, முருங்கை மரம். சொதி வச்சு சாப்பிடுங்க, இரும்பு சத்து இது. நல்ல முருங்கலை நல்லா சொதி வச்சு சாப்பிடுங்க மக்களே. முருங்கலை, தக்காளி, கொச்சி, இது பப்பாசி, இதுவும் பப்பாசி மக்களே. இது என்ன இந்த எள்ளுகளை பார்க்கும்போது மக்களே, எள்ளு உருண்டா ஞாபகத்துக்கு வருது.
எங்களை அண்ணாச்சிக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கிற. நாங்கள் அம்மா முதல் சின்ன வயசுல எள்ளுருண்டை தான் அம்மா எள்ளுருண்டாமா எள்ளுருண்டாமான்னு மிக விருப்பப்பட்டு கேட்கிறவர் எங்களை அண்ணாச்சி. அண்ணாச்சிக்கே கடும் விருப்பம். எங்களோட முதல் எங்களோட அம்மா அப்பாவும் இந்த இருக்கிற இதை எள்ளுருண்டை எல்லாம் கொண்டு வர கோயில்ல இருந்து மக்களே. கத்தரி கண்டு இதுவும் கத்தரி, இது மரவள்ளி, இது கத்தரி வளர்ந்தா கத்தரி மக்களே. முதல் நாட்டுன்னு வாழை குலை போட்டதுடா, வாழை குலை போட்டதுடா, வாழை மரத்துல குலை போட்டு வாழைப்பழம் தின்னுங்கடோ. வெள்ளை கொச்சிக்காய் மக்களே, வெள்ளை கொச்சிக்காய் வகைகள் இருக்கு மக்களே. கத்தரி கண்டு இதுக்குள்ள வைக்கிறேன் அண்ணாச்சி. கத்தரி கண்டு அண்ணாச்சி? இல்லை அண்ணாச்சி, மற்ற கத்தரி மாதிரி இருக்கு அண்ணாச்சி. மக்களே, மிக சத்து வாழைப்பழம், மிக சத்தானது வாழைப்பழம். பழ வகை மிக சத்து மக்களே. மக்களே, நாங்கள் சொல்கிறோம், இப்போ நீங்கள் உங்களோட தோட்டத்தில் இருக்கிற வாழைப்பழங்களை வாங்கி தின்னீங்கன்னா மிக சுவையாக இருக்கும். ஏனென்றால் கடைகளில் இருக்கிற வாழைப்பழங்களில் சிலவர்கள் மருந்தடிச்சு விற்கிற மக்களே, பழுக்கிறதுக்காக மக்களே. நாங்கள் இதையும் சொல்லிக்கிறோம், சுத்தமான வாழைப்பழத்தை உங்களோட தோட்டத்தில் இருந்து வாங்கி வாழுங்க மக்களே. இதான் விவசாயிகளுக்கு தான் மிக பொருத்தம், இது மிக பொருத்தம். இந்த அடுத்த உள்ள மக்களே.
இந்த தம்பி வாழைப்பழம் இருந்தா நீங்க கூட சாப்பிடுவேன்.
அங்கால வாழை மரம் தான் மக்களே. இங்கால ஒரு சின்ன வாழை மரம். இது நெல்லி மரம் மக்களே. நெல்லிக்காய் தோப்புல நெல்லி பழம் சாப்பிடுவோமா மக்களே. இந்த இருக்கிற நெல்லி மலை இருக்கு மக்களே. இது என்ன தெரியும் மக்களே, எவ்வளோ நாள் வாட்டி இன்னும் ஒரு காய் கூட காய்க்கல மக்களே. இப்படி இந்த மரம் அப்படியே வளர்ந்துக்கிட்டே போகுது மக்களே. பார்த்தீங்களா தெரியும். பூக்கண்டு இருக்கு. இந்த பூக்கண்டு உங்களுக்கு இந்த தான் நான் சொன்ன அந்த சிவப்பு பூக்கண்டு தான். அதுங்க நல்ல வடியான பூ. இது மல்லி கண்டு மரவள்ளிக்கிழ மக்களே, நீங்கள் மரவள்ளிக்கிழங்கு நல்லா குளிக்க போட்டு சாப்பிடுவீங்க மக்களே. மலை ஏறிக்கிழங்கு குளிக்க போட்டு சாப்பிட அந்த மாதிரி வேற ருசி மக்களே. இதை தெரிஞ்சுக்கலாம் மக்களே. நீங்களும் இந்த மரவள்ளிக்கிழங்கு சாப்பிட்டீங்களா அப்படி ஏண்டா கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. இந்த கத்தரிக்காண்டு.
தம்பி கொஞ்சம்.
அண்ணாச்சி, என்ன அண்ணாச்சி இப்படி சொல்லி போட்டீங்க? அண்ணாச்சி சொல்றாரு, ஒரு கொச்சிக்காய் கண்டேன், அப்படியே காட்டி போடணும்னு சாப்பிட்டுட்டா மக்களே. அண்ணாச்சி இப்படி சொல்லி போட்டாரு பார்த்தீங்களா மக்களே? என்னண்டாலும் அண்ணாச்சி சொன்ன இப்படி நானே மக்களே. நான் திண்டு நான் அப்படி தண்ணி குடிக்காம இருக்கலாமா மக்களே? எடுத்து என்ன உர மக்களே, உரைக்க தெரியுமா மக்களே? அது சாப்பிட்டு பார்க்கணும் மக்களே. இங்க அண்ணாச்சி இப்படி சொல்லி போட்டார், நான் இங்கே கவலைப்படுறேன். இன்னும் போய் சாப்பிட சொல்லி போட்டார் அண்ணாச்சி. வெறும் கொச்சிக்காய் வச்சுக்காய். அண்ணாச்சி நாலு கொடுக்கணும் மக்களே, ஒன்று இல்லை நாலு கொடுக்கணும் அண்ணாச்சிக்கு மட்டும். இதால பாருங்க மக்களே, கத்தரி மக்களே, இங்க இருங்க, இங்க இருங்க. சின்ன கத்தரி ஆச்சி கிடக்கு மக்களே, இங்கே. ஆஹா, இங்கே அடுத்த வெரிசி.
தம்பி.
ஆ.
இந்த நான் பார்த்தேன். நீ எப்படி வந்து?
இப்போ என்ன சேத்தனா?
இந்த வந்து.
ஓ, இங்கே காட்சி நாங்கள் முதல்ல என்ன மக்களே, அம்மா கிழங்க உங்களுக்கு கத்தரிக்காய் சாப்பிடணும் போல இருக்கிற மக்களே. இங்க அம்மா ஓடி ஓடி இங்க அம்மா பொறிக்கிற அம்மா நல்லா வதைக்கப்பட்டு பொறிக்கி தருவாங்க மக்களே. அது தனி டேஸ்ட் மக்களே. நீங்களும் கத்தரிக்காய் அப்படி ஒரு தோட்டத்தில் தான் சாப்பிட்டீங்களா? இருக்கா கமெண்ட்ல எழுதுங்க மக்களே. அதையும்
என்ன கொச்சி?
மக்களே, நான் முந்தியும் சொல்லியிருக்கேன், இந்த மங்கி மங்கி மாஸ்டர் அவர் இருக்கார் மக்களே. இந்த முருங்கை மரம் என்ன வழியா போன மக்களே, இங்கே இருங்க மக்களே. வந்து ஒரு பாய்ச்சல் தான் மக்களே, பாய்ச்சா இருந்தா சீட்டுக்கு மேலே இருந்து அப்படியே மாட்டேங்க முறிஞ்சுது மக்களே. இந்த இது மங்கி மாஸ்டர் போடல ஆள் மக்களே. இல்ல மக்களே, இல்ல அண்ணாச்சி, இல்ல சாப்பிட்டு காட்டுறாங்க மக்களே. இந்த தக்காளி கண்ணை மட்டும் பாருங்க மக்களே, எந்த பெரிய பைத்தன் பாருங்க மக்களே, பூத்திருக்கு மக்களே. இதான் பச்சாச்சி மக்களே, பாருங்க மக்களே, இந்த காய்ச்சல்.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். கொஞ்சம் வேலைக்கு செல்லுங்க, கொஞ்சம்.
உங்கள் அபிநேஷ்.
பாய் பாய்.
பாய் பாய்.